பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த இரவு ஜெப வேளையிலே ஒரு அற்புதமான காரியத்தை குறித்து தியானித்து விட்டு ஜெபிக்க போகிறோம். இந்த தியானத்திலே பாருங்கள், தாவீதரசன் எப்படியாய் கர்த்தருடைய வார்த்தையை குறித்து, கர்த்தருடைய வேதத்தை குறித்து, ஐயா கர்த்தருடைய நியாயங்கள், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், இவற்றினால் வருகிற ஆதாயம் என்ன? ஒரு மனிதன் கர்த்தருடைய வார்த்தைகளின்படி நடக்கும் பொழுது, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து, கர்த்தருடைய கட்டளைகள் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை குறித்து அற்புதமாக இங்கே விளக்கி இருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக கர்த்தருடைய வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் மாத்திரமல்ல, அது நிச்சயமாய் தேனிலும் தெளித்தேனிலும் ஐயா பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கது என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை மிகவும் வல்லமை உள்ளது. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் தம்முடைய வசனத்தை வார்த்தையை அனுப்பி ஜனங்களை குணமாக்கினார். ஐயா தம்முடைய வசனங்களை அனுப்பி அவர்களை அழிவில் இருந்து விடுவித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தைகள் எல்லாம் சகல ஞானமும் அறிவும் வேதாகம கிருபையும் பொருந்திய அற்புதமான வார்த்தைகள். அதை தியானித்து கீழ்ப்படியும் பொழுது நமக்கு நடக்கிற நன்மையான ஈவுகள், நன்மையான காரியங்களை குறித்து நாம் இப்பொழுது தியானிக்க போகிறோம். பாருங்கள், கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. 19ஆம் சங்கீதத்திலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும். அது என்னையா குறைவற்றதும்னா, அதற்கு கீழ்ப்படுகிற, அதை நேசிக்கிற, அதை நம்புகிற, அதை ஃபாலோ பண்ணுகிற பிள்ளைகளுக்கு குறைவே இல்லாத ஒரு அற்புதமான வாழ்க்கை அவர்கள் வாழ முடியும். அது ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. எத்தனை சோகங்கள், எத்தனை தொல்லைகள், எத்தனை டிப்ரெஷன் அல்லது எதிர்மறையான எண்ணங்கள், ஆபத்துகள், பயங்கள், சந்தேகங்கள் எல்லாவற்றிலும் இருந்து உங்கள் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது கர்த்தருடைய வேதமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாயிருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய சாட்சியானது அது சத்தியம். கர்த்தரும் கர்த்தருடைய வார்த்தையும் ஒரு நாளும் மாறாதது. இந்த உலகத்தில் எது வேண்டுமானாலும் மாறி போகலாம். இந்த உலகத்திலே எந்த காரியங்கள், எந்த சத்தியங்கள், எந்த உண்மைகள் வேண்டுமானாலும் மாறி பொய்யாய் போகலாம். ஆனால் கர்த்தருடைய சாட்சியோ அவருடைய வேதமோ நித்தியம் நித்தியமாய் சத்தியமாக இருக்கிறது. அது பேதையை ஞானியாக்குகிறதுமாய் இருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு பயப்படுகிறதே அது படிக்கிற பிள்ளைகளுக்கு மாத்திரமல்ல, கர்த்தருக்கு பயப்படுகிறது ஞானத்தின் ஆரம்பம். இந்த உலகத்துல விலையேறப்பெற்ற ஒரு பொக்கிஷம் இருக்குன்னா அது ஞானம், கர்த்தர் கொடுக்கிற ஞானம். அந்த ஞானம் ஒரு மனுஷனுக்கு வந்துட்டுன்னா அவருக்கு புத்தி தெளிந்த பொழுது, அந்த பொல்லாத வழியில சென்று கொண்டிருந்த கெட்ட குமாரன், அழிவின் விளிம்பிலே இருந்த அந்த மனுஷனுக்கு கூட அந்த ஞானம் வந்த பொழுது, புத்தி தெளிந்த பொழுது அவன் பாருங்க உடனடியாய் புறப்பட்டு தகப்பன் வீட்டிற்கு சென்றது மாத்திரமல்ல, அவன் இழந்த எல்லாவற்றையும் அற்புதமாய் அழகாய் திரும்ப பெற்றுக் கொள்ளுகிறான். ஐயா, கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருடைய நியாயங்களை நம்புங்கள். சில நேரங்களிலே நம்ம வாழ்க்கையிலே தவறான காரியங்கள் அல்லது தாறுமாறான காரியங்கள் நடக்கும் பொழுது, நாம் எதிர்பார்த்தவைகள் நடக்காதிருக்கும் பொழுது, நம்பி இருந்தவைகள் ஒருவேளை நடக்காமல் நாம் நம்முடைய காரியங்கள் எல்லாம் ஒருவேளை தோற்று போனது போல், அல்லது தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்காதது போல் காரியங்கள் நமக்கு நன்மையும் செவ்வையுமாய் நடவாதிருக்கிற நேரங்களிலே நாம் கர்த்தருடைய நியாயத்தையே சந்தேகப்படுகிறவர்களாய் மாறிவிடுகிறோம். அவரவர்களுக்கு அந்த கஷ்டங்கள் வரும் பொழுது இது போன்ற சூழ்நிலைகள் அநேகருக்கு வருவது நிச்சயம். ஆனாலும் அருமையான தேவ பிள்ளைகளே, அவருடைய நியாயங்கள் ஐயா, அவருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. அவருடைய நியாயங்கள்ல ஒரு நாளும் கர்த்தர் அநீதியாய் நடக்கிறவர் அல்ல. அன்பு சகோதரியே, சகோதரனே, உங்க வாழ்க்கையில என்ன சம்பவித்தாலும் சரி, எத்தனை பெரிய சோதனைகளும் வேதனைகளும் உங்களை சூழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, கர்த்தருடைய நியாயங்கள் என்றைக்கும் செம்மையானவைகள். அவர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றும் உள்ளது. உங்களை அழிச்சு விடுறது போல உங்க பிரச்சனைகள் எல்லாம் உங்களை சூழ நின்று கொண்டிருந்தாலும் சரி, ஒருவேளை யோசபாத்துக்கு விரோதமாக வந்த அந்த பொல்லாத கூட்டங்கள், மகா பெரிய ராணுவங்கள் எல்லாம் கொக்கரித்து நின்றது போல, ஒருவேளை உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு விரோதமாக கொந்தளித்து உங்களை பிடித்து அடிமைப்படுத்தி சிறைப்படுத்துவது போன்ற சூழ்நிலைகள் காணப்பட்டாலும் சரி, நீங்க சொல்லணும், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று நீங்க சொல்ல சொல்ல, ஐயா அவருடைய நியாயங்கள் எல்லாம் செம்மையும் நீதியுமாய் இருக்கிறது என்று நீங்க சொல்ல சொல்ல உங்களுடைய கிருபை பெருகும். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் கர்த்தருடைய கரம் உங்களை அணைத்துக் கொள்ளும். எந்த பிரச்சனைகள் எந்த ஆபத்துகள் வரும் பொழுதும் அவருடைய பிரசன்னம் உங்களை மூடிக்கொள்ளும், அவருடைய பாதுகாப்பு உங்களை சூழ்ந்து கொள்ளும். நீங்கள் உணர முடியுமோ இல்லையோ, அல்லது நீங்கள் பார்க்க முடியுமோ இல்லையோ, உங்களை சுற்றிலும் ஒரு பாதுகாப்பு, உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து உங்களை பாதுகாத்து உங்களை வழிநடத்துகிற ஒரு கிருபையை நீங்கள் பெற்றுக் கொள்ளுவீர்கள். கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவாக்குகிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய கற்பனைகளின்படி ஒரு மனுஷன் நடக்கும் பொழுது அது தூய்மையை கொடுக்கிறது. தூய்மையை, சுத்தத்தை, பரிசுத்தத்தை, நீதியை அணிந்து கொள்ள வைக்கிறது. அது கண்களை தெளிவாக்குகிறதுமாய் இருக்கிறது. இன்றைக்கு அநேகருக்கு இருக்கிற பிரச்சனை, கண்களிலே தெளிவு இல்லை, பார்க்க வேண்டிய விதமாய் பார்க்க தெரியவில்லை.
ஒரு மனைவியை பார்க்க வேண்டிய விதமாய் பார்க்க தெரியாததனால் அவள் மீது சந்தேகம், கணவனை பார்க்க வேண்டிய விதமாய் பார்க்க தெரியாததனால் அவன் மீது சந்தேகம், குழப்பங்கள், பயங்கள். வாழ்க்கையில என்ன நடக்கும், வாழ்க்கையில என்ன நடக்க போகிறது, நாளை என்ன நடக்கும் என்ற தைரியத்தோடு அதை விசுவாசத்தோடு பார்க்க முடியாததினால் எத்தனையோ சந்தேகங்களும் பயங்களும் நம்மை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாம் நிச்சயமாய் நிச்சயமாய் தைரியமாய் உறுதியாய் கர்த்தருடைய நியாயங்கள் உண்மை உள்ளவைகள், அவைகள் அனைத்தும் நீதியுமாய் இருக்கிறது என்று நம்புங்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்றென்றைக்கும் நிலைக்கிறதுமாய் இருக்கிறது, அது ஒரு நாளும் மாறாது என்று நீங்கள் நம்பும் பொழுதே உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு ஒரு தைரியம், உங்களுக்கு ஒரு பாருங்க சந்தேகங்கள் மாறி ஒரு விசுவாசமும் திடநம்பிக்கையும் வந்து விடுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் விசுவாசம் பெருகும் பொழுது நீங்கள் கர்த்தரிடத்திலே கிருபை பெற்றவர்களாய் மாறிவிடுகிறீர்கள். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஆனால் நீங்கள் விசுவாசம் பெருகும் பொழுது கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தினாலே அவருடைய நியாயங்கள் நீதிகள் எல்லாம் உண்மை உள்ளவைகள் என்று நீங்கள் நம்புகிறபடியினாலே, கர்த்தருடைய கற்பனைகள் தூய்மையாய் இருக்கிறது, அவை சத்தியமானவைகள் என்று நீங்கள் நிதானிக்கிறபடியினாலே நிச்சயமாய் கர்த்தருடைய வேதம் உங்களுக்கு குறைவற்றதும் உங்கள் ஆத்துமாக்களையும் ஆவியையும் எல்லாவற்றையும் உங்கள் வாழ்க்கையையே உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கும். கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை அறிவில்லாமல் அல்லது வாழ வழி தெரியாமல் இருக்கிற பிள்ளைகளை பேதைகளாய் அற்பங்களாய் அற்பர்களாய் எண்ணப்படுகிறவர்களை ஞானிகளும் ஆக்குகிறது கர்த்தருடைய வார்த்தை. பாருங்க, தாவீது இதெல்லாம் சொல்லிட்டு சொல்றாரு, அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன். ஹல்லேலூயா. அந்த மனுஷனுக்கு வெற்றியின் ரகசியமே இதுதாங்க. அன்பு தேவ பிள்ளைகளே, அன்றியும் அவருடைய நியாயங்களினால், அவருடைய வார்த்தைகளினால், அவருடைய கட்டளைகளினால், கற்பனைகளினால் அடியேன் என்ன செய்கிற எச்சரிக்கப்படுகிறேன். அவைகளை கை கொள்கிறதினால் மிகுந்த பலன் உண்டு. என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவைகளை கை கொள்ளுகிறதுனால் மிகுந்த பலன் உண்டு. எந்த சூழ்நிலையிலும், எந்த சூழ்நிலை, எத்தனை பாடுகள் உபத்திரவங்கள் நம்மை சூழ நின்று கொண்டிருந்தாலும் சரி, எத்தனை சவால்களும் நமக்கு எதிரான காரியங்களும் நம்மை சூழ்ந்து கொண்டு நம்மை பயமுறுத்தினாலும் சரி, நீ நம்பணும், ஐயா அவருடைய கற்பனைகளின் கட்டளைகளின்படி நடக்கிறேன், அதற்கு நான் பயப்படுகிறேன், அதன் நீதியை நான் நம்புகிறேன், அதனால் நான் எச்சரிக்கப்படுகிறேன், அவைகளை கை கொள்ளுகிறேன். ஆதலினால் எனக்கு மிகுந்த, எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் குடும்பத்திற்கும் நான் நம்பி இருக்கிற காரியத்திலும் நான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற காரியத்திலும் எனக்கு மிகுந்த பலன் உண்டு என்று நீங்கள் உறுதியாய் நம்ப முடியும். பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தை இன்னுமாக தாவீது இப்படியாக சொல்கிறார், துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காரும் ஆண்டவரே.
ஐயா, அவைகள் என்னை ஆட்கொள்ள ஒட்டாதிரும், அப்பொழுது நான் உத்தமனாகி. பாருங்க, இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஐயா, துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காரும், அவைகள் என்னை ஆட்கொள்ள ஒட்டாதிரும். அப்பொழுது நான் இப்படி இல்லாம இருந்தேன்னா அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாயிருப்பேன். பெரும் பாதகம் நமக்கு உண்டாகாதபடி, நமக்கும் நம் பிள்ளைகளுக்கும் குடும்பத்திற்கும் ஏற்படாதபடி, பெரும் பாதகம் உண்டாகாதபடி அதற்கு நான் நீங்களாயிருப்பேன். ஆதலினால் என்னை பாவத்திற்கு விலக்கி காத்துக்கொள்ளும் ஆண்டவரே என்று அவர் கதறுகிறார். இன்னும் பாருங்க, கடைசி வசனத்திலே சொல்கிறார், என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாய் இருப்பதாக. ஓ மைட்டி காட், எத்தனை ஒரு அற்புதமான காரியம் பாருங்க. என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே. இன்றைக்கு நீங்களும் நானும் ஜெபிக்க வேண்டிய ஒரு அற்புதமான ஜெபம், ஐயா, பெற்றுக்கொள்ள வேண்டிய அற்புதமான பலம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு இருக்க வேண்டிய முக்கியமான காரியம் என்னன்னா, என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாய் இருப்பதாக, உமக்கு பிரியமாய் இருப்பதாக. அப்பொழுது பெரும் பாதகத்திற்கு நீங்களாய் இருப்போம். ஐயா, இப்படி நாம் நம்முடைய காரியங்களை கண்டு அறிந்து தேவனுடைய சித்தப்படி நடக்கும் பொழுது அதில் மிகுந்த பலன் உண்டு என்று தாவீதரசன் சொல்லுகிறார். ஒரு வெற்றியாளன், வாழ்க்கையிலே விசேஷமாய் தேவ கிருபையை பெற்றுக்கொண்ட மனிதன், அநேக உபத்திரவங்களுக்கும் பாடுகளுக்கும் மத்தியிலே ஆச்சரியமான அதிசயமான வெற்றிகளை பெற்றுக்கொண்ட மனிதன் சொல்ற வார்த்தை, அதை நாம் கடைபிடிக்கிறதுனாலே, அதை கை கொள்ளுகிறபடியினாலே, அவற்றினால் எச்சரிக்கப்படுகிறதுனாலே மிகுந்த பலன் உண்டு. அவைகள் சாதாரணப்பட்டவைகள் அல்ல, அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும்பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும், தேனிலும் தேன் கூட்டில் இருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமுள்ளதாய் இருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, ஆதலினால் உங்க வாழ்க்கையில நல்ல ஜெப தியானத்தை விட்டு விடாதிருங்கள். ஐயா, வேதத்தை தியானிக்க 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 நிச்சயமாய் நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையிலே பலப்படுவீர்கள், உயிரடைவீர்கள். நிச்சயமாய் உங்கள் ஆத்துமா உயிர்ப்பிக்கப்படும். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தையை அப்படியாய் நேசியுங்கள். அது விரும்பப்படத்தக்கது. ஐயா, பொன்னிலும் மிகுந்த பசும்பொன்னிலும் விரும்பப்படத்தக்கது என்று நம்புங்கள். தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தோனிய தேனிலும் மதுரம் உள்ளதாயிருக்கிறது என்று அதை நேசியுங்கள், வாசியுங்கள், கீழ்ப்படியுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளை, நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில அந்த அழகை, அந்த அற்புதத்தை ரசிப்பீர்கள். இதனால் மிகுந்த பலன் உண்டு. மாத்திரமல்ல, அவருடைய சமூகத்திலே நீங்கள் பிரீதியான ஜெபமாய் உங்களுடைய ஜெபமும் வாயின் வார்த்தைகளும் விண்ணப்பமும் இருக்கும். நீங்கள் பெரும் பாதகங்களுக்கு நீங்களாய் இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம்.
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இரவு ஜெப வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, உம்முடைய வார்த்தைகளை நேசிக்கத்தக்கதாய், அதை தியானிக்கத்தக்கதாய், அனுதினமும் ஆமென் ஆண்டவரே, இரவும் பகலும் நாங்கள் அதிலே தியானம் உள்ளவர்களாய், கவனமாய் இருக்கிறவர்களாய், எந்த சூழ்நிலையிலும் எந்த ஆபத்திலும் எந்த சிக்கல் சிரமங்களில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய், வார்த்தையின்படியே நடக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொரு பேர் மீதும் ஒரு பூரண கிருபை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. தாவீது அரசன் சொன்னது போலே, ஐயா, துணிகரமான பாவங்களுக்கு பாதகங்களுக்கு எங்களை நீர் நிச்சயமாய் விலக்கி காத்துக்கொள்ள வேண்டுமாய் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எங்களை பெரும் பாதகத்திற்கு நீங்களாக்கி பாதுகாக்கும்படியாய் கர்த்தர் எங்கள் மீது கிருபையாய் இருக்கும்படியாய் உம்மை நோக்கி பார்க்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இதை இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி என் தேவனாகிய கர்த்தருடைய நல்ல வார்த்தைகளை ஐயா உம்முடைய பரிசுத்த ஆவியினால் எங்களுக்கு போதிக்கும்படியாய், பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுகிற பிள்ளைகளாய் நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் ஐயா, ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னது போலே நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் இஸ்ரவேலிலே அற்புதங்களும் அடையாளங்களுமாய் இருக்கிறோம், ஜனங்களுக்கு ஆச்சரியமும் அதிசயமுமாய் இருக்கிறோம் என்று சொல்லப்பட்டபடி என் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்திற்கு பயப்படுகிறவர்களாய் ஐயா, உம்முடைய நீதிக்கு, உம்முடைய வேதத்திற்கு, ஆமென், உம்முடைய சாட்சிகளுக்கு, உம்முடைய நியாயங்களுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் எங்களை மறுரூபப்படுத்தும்படியாய் எங்களை முழுமையாய் உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. கிருபையினாலும் இரக்கத்தினாலும் உம்முடைய பிள்ளைகளை முடிசூட்டுவீராக. அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக கர்த்தருடைய வார்த்தையை நீங்க தியானித்து இரவும் பகலும் அதுல தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொன்னாரே, அதுபோல அந்த நியாயப்பிரமாண வார்த்தைகள், இந்த வேத வசனங்கள் உங்கள் வாயை விட்டு பிரியாது இருக்கும் பொழுது உங்கள் வழியை நீங்களே வாய்க்கச் செய்வீர்கள். இதில் எந்த மாற்றமும் இல்லை. வாழ்ந்து செழித்து வளர்ந்து பெருகுவீர்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆமென்.